ஃபெங்கலை தொடர்ந்து வரிசை கட்டும் புயல் இன்று உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. அண்மையில் உருவான ஃபெங்கல் புயல் தமிழகத்தில் பலத்த சேதத்தை ஏற்படுத்திய நிலையில் வங்கக்கடலில் பகுதியில் இன்று முதல் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடல் பகுதியில் கடந்த வாரம் உருவான ஃபெங்கல் புயல் புதுவை அருகே கடந்த முப்பதாம் தேதி கரையை கடந்தது. இந்த புயல் காரணமாக விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியது. புயல் பாதித்த பகுதிகளில் தற்பொழுது வரை சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் இன்று முதல் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதிதாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிற பனிரெண்டாம் தேதி தமிழகம் மற்றும் இலங்கை கடலோர பகுதிகளை அடையக்கூடும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இன்று முதல் வருகிற பனிரெண்டாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகிற பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் கடலூர், ராமநாதபுரம், கன்னியாகுமரி என கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.